ஒரு அழகான காலை பொழுதில் சாரா என்ற சுட்டி சிறுமி ஒரு மாயாஜால பூங்காவிற்குள் நுழைகிறாள். அங்குள்ள வண்ணமயமான பூக்களையும் பேசும் விலங்குகளையும் கண்டு அவள் வியப்படைகிறாள். மின்னல் வேகத்தில் ஓடும் முயலும் குறும்புகள் செய்யும் பப்பு குரங்கும் அவளை அன்புடன் வரவேற்கின்றன. ஆனால் அந்த பூங்காவின் ராஜாவான டோனி சிங்கம் மிகுந்த கவலையில் இருப்பதை சாரா கவனிக்கிறாள். பூங்காவின் உயிர்நாடியான மாயாஜால நீரூற்று வறண்டு போனதால் செடிகளும் மரங்களும் வாடத் தொடங்கியிருப்பதை அறிந்து சாரா வருத்தமடைகிறாள். உடனே தனது நண்பர்களுடன் இணைந்து ரகசிய குகையில் இருக்கும் மாயப் பெட்டியை கண்டுபிடிக்க சாகசப் பயணத்தை தொடங்குகிறாள். வழியில் வந்த பெரும் பாறாங்கல்லை அனைவரும் ஒற்றுமையாக தள்ளி நகர்த்தி குகைக்குள் இருக்கும் அந்த ரகசிய பெட்டியை கண்டெடுக்கிறார்கள். அந்த பெட்டியிலிருந்து வெளிப்பட்ட பிரகாசமான ஒளி வறண்டு போன நீரூற்றை மீண்டும் பொங்கி எழச் செய்கிறது. மீண்டும் பூங்கா பசுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது. ஒற்றுமையே பலம் என்பதை உணர்ந்த சாரா தனது புதிய நண்பர்களிடம் விடைபெற்று மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புகிறாள்.